வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கோதை நாயகி. பேராவூரணியில் நடைபெற்ற மாடு மற்றும் குதிரை எழுகை பந்தயத்தில் வெற்றி பெற்றவர்களுக்கு 4 லட்சம் ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணியில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு 23ஆம் ஆண்டு மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி எழுகை பந்தயம் நடைபெற்றது. பேராவூரணி திமுக சுற்றுச்சூழல் அணி மற்றும் பேராவூரணி நீலகண்ட பிள்ளையார் நண்பர்கள் குழுவினர் இணைந்து நடத்திய போட்டியில் பெரிய மாடு, கரிசன் மாடு, நாட்டுக்குதிரை, புதுப்பூட்டு குதிரை என பல்வேறு பிரிவுகளாக போட்டி நடைபெற்றது. போட்டியை தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன், கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி கொடியசைத்து துவக்கி வைத்தனர். போட்டிகளில் முதல் 4 இடங்களை பிடித்த மாடு மற்றும் குதிரை வண்டி உரிமையாளர்களுக்கு மொத்தம் 4 லட்சம் ரூபாய் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த பந்தயத்தை சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்களும் இளைஞர்களும் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.